ஹலோ மக்களே, மக்களே மக்களே, வணக்கம். நான் தான் உங்களோட ஹாரூன். இது studiolight. இந்த வாரம் நம்ம எந்த சித்தரை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நந்திதேவர். இவர் ஆல்சோ வந்து நந்தீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறார். அந்த சித்தரை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க நேரா வீடியோக்குள்ள போலாம். நந்திதேவர் அவர்கள் பார்த்தீங்கன்னா சைவ சமயத்துல சிவபெருமானுக்கு அடுத்ததாக வணங்கப்படுகிறார். அதாவது அடுத்த நிலையில இவர் இருக்கார் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சைவ சமயத்தின் முதல் குருவாக பார்க்கப்படுகிறார். அதே போல முதல் சீடராகவும் பார்க்கப்படுகிறார். நந்திதேவர் அவர்கள் 15 சித்தர்களில் ஒருவர். அது நமக்கு தெரிஞ்சதுதான். நந்தீஸ்வரர் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே. நந்தீஸ்வரர் அப்படின்னாலே நம்ம சிவபெருமான் அவர்களோட வாகனம். வாகனம் மட்டும் இல்லாம முதன்மை வாகனம். நம்மளோட 18 சித்தர்கள் இருக்காங்க இல்லைங்களா? இதுல சிவபெருமான் அவர்களிடம் நேரடி உபதேசம் பெற்ற ஒரே சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நந்தீஸ்வரர் தான். சிவபெருமான் அவர்களின் மூலமாக தான் நந்தீஸ்வரர் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா யோகம், ஞானம், மருத்துவம், ரசவாதம் போன்ற கலைகளை எப்படி கையாள்வது அப்படின்றத கத்துட்டு இருக்கார். குருவின் குரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நம்ம ஐயப்ப சாமி மாலை போட்டவங்களுக்கு எல்லாம் தெரியும், குருவின் குருவே சரணமையப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி சித்தர்களுக்கு எல்லாம் சித்தர், அதே மாதிரி எல்லா சித்தர்களுக்குமான முதன்மை குருவாகவும் இவர் திகழ்ந்திருக்காரு. இவரோட மாணாக்கர்கள்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Thirumoolar, பதஞ்சலி, கோரக்கர், சட்டைமுனி போன்ற சித்தர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவரோட மாணாக்கர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. அதனாலேயே இவரை குருவின் குரு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் அவரோட அவதாரம் இந்த பூமியில் அல்லது இந்த பிரபஞ்சத்தில் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. ஸோ நந்திதேவர் அவர்கள் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கிட்ட இருந்து தான் பெற்ற ஞானத்தை மற்றும் பல அரிய தகவல்களை எல்லாம் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நேரடியாக சென்று இது பலன் கிடைக்கணும், மக்கள்கிட்ட ஈஸியாக ரீச்சபிள் ஆகணுன்றதுக்காக அவரோட எல்லா சித்தர்களையும் கூப்பிட்டு அவருக்கு என்ன ஞானம் கிடைச்சதோ அந்த ஞானத்தை அவங்களுக்கும் கொடுத்தாரு. இவருக்கு என்ன தகவல் தெரிஞ்சதோ எதையுமே மறைக்காம எல்லாமே அவங்க கிட்ட அவர் தகவலா சொல்லியிருக்காரு. எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் கிட்ட நேரடியா இது சென்றடையணும் அப்படின்றதுக்காக. இதற்கு ஒரு பெஸ்ட் சாம்பிள் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா Thirumoolar நம்ம நந்தீஸ்வரர் ஐயாவோட சீடர் தான் இல்லையா? Thirumoolar எழுதிய திருமந்திரம் அப்படின்ற ஒரு புத்தகம் இருக்கு. ஸோ அந்த திருமந்திரம் எழுதுறதுக்கு மூல காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா Thirumoolar அவர்களின் குரு நந்தீஸ்வரர். ஸோ த்ரூ நந்தீஸ்வரர் Thirumoolar க்கு அந்த ஞானம் கிடைக்குது. அந்த ஞானத்தை ஐயா என்ன பண்றாங்க, நமக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்றாங்க. அதே போல இவர் சித்த யோக மரபின் ஆதி குருவாக கருதப்படுகிறார். நந்தீஸ்வரர் அவர்களுடைய முதன்மையான போதனை அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியதா இருக்கு. அவரோட முதன்மையான போதனை என்னவா இருந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே யோக பயிற்சியின் மூலம் மனதை அடக்கி சிவனிடம் இரண்டன கலக்கும் அந்த ஒரு டெக்னிக் என்னன்றத முதன்மையான போதனையா அவரோட சீடர்களை, அதாவது அவரோட சீடர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. ஐயா அவர்கள் ஒரு சில நூல்லாம் எழுதியிருக்காங்க. அந்த நூல்லாம் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நந்தி காளியன் 300, நந்தி சூத்திரம் 32, நந்தி வாகடம், நந்தி வாதம். இந்த புத்தகங்கள், இந்த 4 புத்தகங்கள் இருக்கு இல்லைங்களா? இதுல உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா யோகம், ஞானம் மற்றும் ரசவாதம், இதெல்லாம் எப்படி கையாள்வது அப்படிங்கிற முக்கிய குறிப்புகள் எல்லாமே இந்த நூல்ல இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆல்ரெடி இப்போ நம்ம வீடியோவோட நிறைவு பகுதியான ஜீவசமாதி, ஐயா அவர்களுக்கு எங்கெங்கெல்லாம் ஜீவசமாதி இருக்கு அப்படின்றத இப்போ சொல்றோம் பாருங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வட இந்தியா, வட இந்தியானாலே உங்களுக்கு ஞாபகம் வந்துட்டு இருக்கும் எங்கன்னு, காசி. எஸ், வட இந்தியால காசில ஐயா அவர்கள் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார் அப்படின்னு ஒரு விளக்கம் இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருவாடுதுறை, அங்கேயும் ஐயா அவர்களுக்கு ஒரு ஜீவசமாதி இருக்கு. திருவாடுதுறையில எங்கப்பா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆதிசைவ மடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா? அந்த ஆதிசைவ மடத்தின் அருகில் பாத்தீங்கன்னா இன்றும் ஐயாவுடைய ஜீவசமாதி அங்க இருக்கு. இன்றும் அங்க பாத்தீங்கன்னா அவரோட சிலைக்கு தினமும் பூஜைகள் நடந்து வருது. ஸோ உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது மறக்காம காசியில போய் பார்த்தாலும் சரி, அல்லது தமிழ்நாட்டில் இருக்க நம்ம திருவாடுதுறையில பார்த்தாலும் சரி, நீங்க ஐயாவை போய் பார்த்து அவரோட ஆசையை பூரணமா பெற்றுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க எனக்கு ஆசை வழங்குற நேரம் வந்துருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. நமக்கு வந்து 400+ சப்ஸ்கிரைபர்ஸ் போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல 500 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடும். அதுக்கு நீங்க தாழ்மையா என்ன பண்றீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டோ இல்லை பார்த்துட்டு இருக்கும்போதோ சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அடுத்த எந்த சித்தரை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. மறக்காம டைப் பண்ணுங்க. Thank you.